வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோல சிவபுராணத்துல இருந்து ஒரு கதையை பார்க்க போறோம். சிவபெருமானுடைய தோற்றம், அவருடைய சக்திகள் மற்றும் அவரால் இயற்றப்பட்ட திருவிளையாடல்கள் தான் சிவபுராணம் ஆகும். இப்ப கதைக்குள்ள போகலாம். பிரம்மதேவருக்கும் மகாவிஷ்ணுக்கும் யாரு முதலில் தோன்றியதுன்னு ஒரு சண்டை ஏற்படுது. அந்த இடத்துல அக்னி சொரூப ஜோதி உருவாகுது. அந்த லிங்க சொரூப ஜோதியிலிருந்து ஒரு அசரீரி பேசத் தொடங்குது. இருவரில் யார் எனது அடியை அல்லது முடியை முதலில் காண்கிறீர்களோ அவரே முதலில் தோன்றியவர்னு அந்த அசரீரி சொல்லுது. இதுவே சரின்னு ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. பிரம்மதேவர் அன்னப்பறவை வடிவம் எடுத்து ஜோதியோட ஆரம்பத்தை பார்க்க போறாரு. மகாவிஷ்ணு வெண்பன்றி அவதாரம் எடுத்து லிங்கத்தோட அடியை பார்க்க போறாரு. பல யுகங்கள் அவங்களோட பயணம் தொடருது. மகாவிஷ்ணு அவர்கள் இந்த ஜோதிக்கு முடிவே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு போட்டி ஆரம்பிச்ச இடத்துக்கு திரும்பி வர ஆரம்பிக்கிறாரு. ஆனா பிரம்மதேவர் முயற்சியை கைவிடாம பயணத்தை தொடர்ந்துட்டு தான் இருந்தாரு. அப்போ ஒரு தாழம்பூ லிங்க வடிவத்தின் உச்சியிலிருந்து வர்றதை பாக்குறாரு. அந்த தாழம்பூ கிட்ட லிங்கத்தின் உச்சியை அடைய இன்னும் எவ்வளவு காலம் பிரயாணம் செய்யணும்னு கேட்கிறாரு. இன்னும் பல கோடி யுகங்கள் கடந்து போகணும்னு தாழம்பூ சொல்லுது. இதை கேட்ட பிரம்மதேவர் அசந்து போறாரு. கொஞ்சம் நேரம் யோசனை செய்த பிறகு தாழம்பூ கிட்ட பிரம்மதேவர் ஒரு உதவியை கேட்கிறாரு. தாழம்பூவும் அந்த உதவியை செய்ய சம்மதிச்சு சத்தியம் செய்து கொடுக்குது. பிரம்மதேவரும் தாழம்பூவும் போட்டி ஆரம்பிச்ச இடத்துக்கு வந்து சேர்றாங்க. மகாவிஷ்ணு அவர்கள் முன்னாடியே அங்க வந்திருந்தாரு. பிரம்மதேவர் அவரை பார்த்து, நான் லிங்கத்தின் முடியை கண்டுவிட்டேன், அதற்கு இந்த தாழம்பூ தான் சாட்சின்னு சொல்றாரு. தாழம்பூவும் செய்து கொடுத்த சத்தியத்தின் காரணமா பிரம்மதேவர் லிங்கத்தின் முடியை கண்டதா பொய் சொல்லுது. தாழம்பூ சொல்வது பொய் அப்படின்னு அசரீரி சினத்துடன் சொல்லுது. அடுத்த கணமே ஜோதிலிங்கம் சிவபெருமானாக மாறி காட்சி கொடுக்கிறாரு. பிரம்மதேவரை பார்த்து, நீர் செய்தது தவறு, செய்த தவறுக்காக நீர் படைக்கும் சிருஷ்டியில் உனக்கு கோவில் இல்லாமல் போகட்டும், பொய் சாட்சி சொன்ன தாழம்பூ பூஜைக்கு பயன்படாமல் போகட்டும்னு சாபம் கொடுக்கிறாரு. தான் செய்த தவறை உணர்ந்து பிரம்மதேவர் சிவனிடம் மன்னிப்பு கேட்கிறாரு. சிவபெருமானும் செய்த தவறை உணர்ந்த பிரம்மதேவரை மன்னிக்கிறாரு. அதுக்கப்புறம் திருமாலை காக்கும் கடவுளாகவும் பிரம்மதேவரை படைக்கும் கடவுளாகவும் நியமிக்கிறாரு. இந்த கதை இதோட முடிவடையுது. இது போன்ற சிவபுராண கதைகளை தெரிஞ்சுக்க மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழசை.